Hi friends, welcome to Top seven Tamil. இந்த வீடியோவில் வந்து டெஸ்ட் கொஸ்டின் தான் பார்க்க போகிறோம். இது பார்த்தீங்கன்னா நாலாவது டெஸ்ட்டு. இதுவரை மூணு டெஸ்ட் வந்து நம்ம வச்சாச்சு. நீங்கள் என்ன ப்ரீவியஸாக கொடுத்துருக்க டெஸ்ட் வந்து எழுதலை, எழுதி பார்க்கலன்னா டிஸ்கிரிப்ஷன் வந்து லிங்க் இருக்குது, செக் பண்ணி பார்த்துக்கோங்க. சரிங்களா? ஸோ இன்றைக்குரிய கொஸ்டின் வந்து பார்க்கலாம். ஃபஸ்ட்டு கொஸ்டின்லேருந்து முப்பதாவது கொஸ்டின் வரையும் கொஸ்டின் ரீட் பண்ண ரீட் பண்ண ஆன்சர் வந்து நோட் பண்ணிக்கிட்டே வாங்க. ஸோ லாஸ்ட்டு கொஸ்டின் வரை நோட் பண்ணிட்டீங்க அப்படின்னா ஸோ உங்களுடைய மார்க் எத்தனை, முப்பது கொஸ்டினுக்கு எத்தனை கொஸ்டின் வந்து கரெக்ட் ஆன்சர் வந்து பண்ணியிருக்கீங்க அப்படின்றத கமெண்டில் மறக்காமல் சொல்லுங்கள். சரிங்களா? ஸோ இன்னைக்குரிய கொஸ்டின் வந்து பார்க்கலாம். முதல் கேள்வி, அறிவியல் சிந்தனைக்குள் ஆய்வில் மூழ்கு என்ற பாடலின் ஆசிரியர் யார்? அறிவியல் சிந்தனைக்குள் ஆய்வில் மூழ்கு என்ற பாடலின் ஆசிரியர் யார்? ஆன்சர் நெல்லை சு முத்து. ரெண்டாவது கொஸ்டின், சுறாமீன் தாக்கியதால் ஏற்பட்ட புண்ணை நரம்பினால் தைத்த செய்தி எந்த நூலில் காணப்படுகின்றது? சுறாமீன் தாக்கியதால் ஏற்பட்ட புண்ணை நரம்பினால் தைத்த செய்தி எந்த நூலில் காணப்படுகின்றது? Answer option A Natrinai. மூணாவது கொஸ்டின், ரெண்டு கூற்று இருக்கு, இதில் எது சரி அப்படின்றத செக் பண்ணுங்க. ஃபஸ்ட்டு கூற்று, பாவலரேறு பெருஞ்சித்திரனாரின் இயற்பெயர் மாணிக்கம். ரெண்டாவது கூற்று, கனிச்சாறு என்ற நூலை எழுதியவர் பாவலரேறு பெருஞ்சித்திரனார். இதில் எது சரி? ஆன்சர் பார்த்தீங்கன்னா கூற்று ஒன்றும் சரி, கூற்று ரெண்டும் சரி. நாலாவது கொஸ்டின், வான் தோன்றி வழி தோன்றி நெருப்பு தோன்றி என தொடங்கும் பாடலை இயற்றியவர் யார்? வான் தோன்றி வழி தோன்றி நெருப்பு தோன்றி என தொடங்கும் பாடல் வரியை இயற்றியவர் யார்? Answer B Vanidasan. அஞ்சாவது கொஸ்டின், பெருவாயின் முள்ளியார் பிறந்த ஊர் எது? பெருவாயின் முள்ளியார் பிறந்த ஊர் எது? ஆன்சர் ஏ கயத்தூர். ஆறாவது கொஸ்டின், இந்திய நூலகவியலின் தந்தை என்று அழைக்கப்படுபவர் யார்? இந்திய நூலகவியலின் தந்தை என அழைக்கப்படுபவர் யார்? ஆன்சர் சி ரா அரங்கநாதன். ஏழாவது கொஸ்டின், பாடுபட்டு தேடிய பணத்தை புதைத்து வைக்காதீர் என்பது யாரினுடைய அறிவுரை? பாடுபட்டு தேடிய பணத்தை புதைத்து வைக்காதீர் என்பது யாருடைய அறிவுரை? Answer B Avvaiyar. எட்டாவது கொஸ்டின், இயல்பு நவிற்சி அணியின் வேறு பெயர் என்ன? இயல்பு நவிற்சி அணியின் வேறு பெயர் என்ன?
ஆன்சர் சி தன்மை நவிற்சி அணி. நைன்த் கொஸ்டின், தமிழ் மொழியின் உபநிடதம் என அழைக்கப்படும் நூல் எது? தமிழ் மொழியின் உபநிடதம் என அழைக்கப்படும் நூல் எது? ஆன்சர் பி தாயுமானவர் பாடல்கள். பத்தாவது கொஸ்டின், இரண்டு அடிகளில் பாடப்படும் பாடல் வகை ஏது? இரண்டு அடிகளில் பாடப்படும் பாடல் வகை ஏது? ஆன்சர் சி கன்னி. பதினோராவது கொஸ்டின், சிவகங்கையை இழந்து எத்தனை ஆண்டுகள் ஆகிவிட்டது என்று வேலுநாச்சியார் கவலை கொண்டார்? சிவகங்கையை இழந்து எத்தனை ஆண்டுகள் ஆகிவிட்டது என வேலுநாச்சியார் கவலை கொண்டார்? ஆன்சர் எட்டு ஆண்டுகள். பன்னெண்டாவது கொஸ்டின், ரவுலட் சட்ட எதிர்ப்பு போராட்டம் பற்றிய ஆலோசனை கூட்டம் யாருடைய வீட்டில் நடைபெற்றது? ரவுலட் சட்டம் எதிர்ப்பு போராட்டம் பற்றிய ஆலோசனை கூட்டம் யாருடைய வீட்டில் நடைபெற்றது? Answer B Rajaji. பதிமூணாவது கொஸ்டின், வெள்ளை ரோஜா என்ற நூலின் ஆசிரியர் யார்? வெள்ளை ரோஜா என்ற நூலின் ஆசிரியர் யார்? Answer B Thenarasan. பதினாலாவது கொஸ்டின், இரட்டுற மொழிதலை வேறு எவ்வாறும் கூறுவர்? இரட்டுற மொழிதலுக்குரிய வேறு பெயர் என்ன? ஆன்சர் டி ஸ்லேடை. பதினஞ்சு, திக்கெல்லாம் புகழுறும் திருநெல்வேலி என்று கூறியவர் யார்? திக்கெல்லாம் புகழுறும் திருநெல்வேலி என்று கூறியவர் யார்? ஆன்சர் திருஞான சம்பந்தர். பதினாறாவது கொஸ்டின், காங்கேய நாடு என்பதன் பொருள் என்ன? காங்கேய நாடு என்பதன் பொருள் என்ன? ஆன்சர் டி கொங்கு மண்டலத்தில் இருபத்தி நாலு நாடுகளுள் ஒன்றுதான் வந்து காங்கேய நாடு, கொங்கு நாடு. பதினேழாவது கொஸ்டின், குறில் அல்லது நெடில் எழுத்து தனித்து வந்தாலும் ஒன்றுடன் ஒற்றுடன் சேர்ந்து வந்தாலும் அது எவ்வாறு சொல்லப்படுது? குறில் அல்லது நெடில் எழுத்துக்கள் தனித்து வந்தாலும் ஒற்றுடன், அதாவது மெய் எழுத்துடன் சேர்ந்து வந்தாலும் அது நேரசை என சொல்லப்படுது. பதினெட்டு, கோமகளின் இயற்பெயர் என்ன? கோமகளின் இயற்பெயர் என்ன? Answer A Rajalakshmi. பத்தொன்பதாவது கொஸ்டின், தண்ணீர் தண்ணீர் என்ற நூலை எழுதியவர் யார்? தண்ணீர் தண்ணீர் என்ற நூலை எழுதியவர் யார்? Answer B Komal Swaminathan. இருபதாவது கொஸ்டின், ஏறு தழுவுதல் எந்த நிலத்தில் தோன்றியது? ஏறு தழுவுதல் எந்த நிலத்தில் தோன்றியது?
ஆன்சர் முல்லை. இருபத்தி ஒன்று. இரண்டு பொருட்களுக்கு இடையே உள்ள ஒற்றுமையை கூறி பிறகு அவற்றுள் ஒன்றை வேறுபடுத்தி காட்டுவது எந்த அணி? இரண்டு பொருட்களுக்குள் இடையே உள்ள ஒற்றுமையை கூறி பிறகு அவற்றில் ஒன்றை வேறுபடுத்தி காட்டுவது வேற்றுமை அணி. இருபத்தி ரெண்டு. போர் தீவிரமான செயல்களை குறிக்கும் குணம் எது? போர் தீவிரமான செயல்களை குறிக்கும் குணம் ராட்சசம். இருபத்தி மூணு. மஞ்சள் செடியினின்று பூ கீழே விழுந்த நிலை இது எவ்வாறு அழைக்கப்படுகின்றது? மஞ்சள் செடியினின்று பூ கீழே விழுந்த நிலை வந்து, அதாவது பூவானது உதிர்ந்து கீழே விழுகுதுல, ஸோ அந்த நிகழ்வு வந்து எவ்வாறு அழைக்கப்படுது? Answer we. ஒரு மொழிக்காக உலக மாநாடு நடத்திய முதல் நாடு மலேசியா. அந்த மாநாட்டிற்குரிய அம்முதல் மொழியும் தமிழே என்று கூறியவர் யார்? ஒரு மொழிக்காக உலக மாநாடு நடத்திய முதல் நாடு மலேசியா. அந்த மாநாட்டிற்குரிய முதல் மொழி தமிழே என்று கூறியவர் யார்? ஆன்சர் க அப்பாத்துரையார். இருபத்தஞ்சு. மபொசியை சிவஞானி என அழைத்தவர் யார்? மபொசியை சிவஞானி என்று அழைத்தவர் யார்? ஆன்சர் சரபையர் என்ற முதியவர். இருபத்தாறு. மகசேசே விருது பெற்ற முதல் இசை கலைஞர் யார்? மகசேசே விருது பெற்ற முதல் இசை கவிஞர் யார்? Answer M S Subbulakshmi. இருபத்தேழு. சின்ன பிள்ளைக்கு மீன் பிடிக்கும் குத்தகையை யார் கொடுத்தது? சின்ன பிள்ளைக்கு மீன் பிடிக்கும் குத்தகையை யார் கொடுத்தது? ஆன்சர் மதுரை ஆட்சியார். இருபத்தி எட்டு. நசை பெரியது உடையார் நல்கலும் நல்குவர் என்ற பாடல் வரி இடம்பெற்றுள்ள நூல் ஏது? நசை பெரியது உடையார் நல்கலும் நல்குவர் என்ற பாடல் இடம்பெற்றுள்ள நூல் ஏது? ஆன்சர் குறுந்தொகை. இருபத்தி ஒன்பது. ஜி போப் முதன் முதலில் தமிழில் சொற்பொழிவாற்றிய இடம் எது? ஜி போப் முதன் முதலில் தமிழில் சொற்பொழிவாற்றிய இடம் எது? ஆன்சர் சாந்தோம் பகுதியில். முப்பதாவது கொஸ்டின். பரிதிமாற் கலைஞர் எந்த கல்லூரியில் பிஏ பயின்றார்? பரிதிமாற் கலைஞர் எந்த கல்லூரியில் பிஏ பயின்றார்? ஆன்சர் சென்னை கிறித்துவ கல்லூரி.
இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னா தமிழில் முப்பது கொஸ்டின் தான் வந்து நம்ம டெஸ்ட்டாக பார்த்தோம். ஸோ முப்பதாவது கொஸ்டின் வரை நீங்கள் ஃபாலோ பண்ணி வந்தீங்க அப்படின்னா ஸோ கண்டிப்பாக உங்களுக்கு எத்தனை மார்க் வருது, முப்பதுக்கு எத்தனை மார்க் வருது அப்படின்றத வந்து கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ நாளைக்கு ஈவினிங் இதே ஏழு மணிக்கு அடுத்து அஞ்சாவது டெஸ்ட் வந்து நம்ம பார்க்கலாம். ஸோ இப்போ தான் நீங்கள் நாலாவது டெஸ்ட் வந்து ஃபஸ்ட் டைம் எழுதுறீங்க அப்படின்னா ப்ரீவியஸாக மூணு டெஸ்ட் வந்து இருக்குது. ஸோ அதையும் வந்து எழுதிருங்க, சரிங்களா? ஸோ டெய்லி முப்பது முப்பது கொஸ்டின்ஸ் வந்து நீங்கள் ப்ராக்டிஸ் பண்ணிட்டு வந்தீங்கனாலே போதும். இந்த டெஸ்ட்டு பார்த்தீங்கன்னா Group four exam வரையுமே நம்ம வந்து நம்ம சேனல் வந்து கொடுத்துட்ருப்போம். ஸோ ரெகுலராக வந்து நம்ம சேனலை ஃபாலோ பண்ணிவிட்டு டெஸ்ட் வந்து அட்டன் பண்ணுங்கள், சரிங்களா? இந்த வீடியோ வாட்ச் பண்ணதுக்கு thank you.